இந்த இலை தான். இந்த மரம் தான். ஃபுல்லாகவே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அப்படியே புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா அரைச்சி அதுலேயே தண்ணி வரும்.
தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெளி.
தண்ணி நம்ம லைட்டாக தெளித்து அப்படியே அரைச்சிக்கணும். அரைச்சி அப்படியே அதை எடுத்து புழிஞ்சு விட்டுறணும். போதுமா? ம் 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 இந்தா. ஏன் ரொம்ப நாள் கழிச்சு வரோம்?
என்ன திங்கிறதுக்கு வேணும்னு கேட்டு போவாங்க. கொஞ்சம் புடி குட்டியே ஒரு டைம் அந்த கோழி கசு ஹெல்ப் பண்ணு கசு, வா கசு.
ஏய் ஏய்.
ஒன்றும் ஒன்றும் எல்லாத்தையும் செத்து போயிடும்.
மெதுவாக கொஞ்சமாக கூட அதிகமாக பண்ணி.
எவ்வளோ பண்ண? திரும்ப குளிச்சுக்கலாம், அப்பதான் நல்லா இருக்கும். ரொம்ப புரியாது.
ஏய்.
அவங்க அம்மாவுக்கு இங்க நிறைய தெரியாது.
என்ன பண்ணுறது?
என்ன கருமத்தையே என் மேல பூசுறீங்க?
ஏய்.
முடியல என்னாலேயே.
இந்த பொடுகுலாம் இருந்துச்சு ஃபுல்லாக.
எல்லாமே போயிடும்.
அந்த பக்கம் பொடுகு இருக்கும்ல எப்பயும்.
இருக்கும். இது பட்டதுமே எல்லாம் செத்து போயிடும்.
போதும் விடு, போதும் விடு. விட்டுரு விட்டுரு, போதும் விட்டுரு. எங்கள் அம்மாவே அடையாளம் தெரியும்.
அது நல்லா இருக்குது.